ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப டேஸ்டான மட்டன் ஈரல் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடு ஏறினோடனே நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து அரிஞ்சு வச்சிருந்த தக்காளி வந்து சிறு சிறு துண்டாக போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா போட்டு அதிலே சேர்த்து வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கேன். அதையும் வந்து நல்லா வதக்கிட்டு நல்லா அதிலே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா மொத்தம் நல்லா கிரேவி ஆகிற மாதிரி நல்லா நறுக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் போடுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பாருங்கள். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்துடுச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணால் அதில் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போடுங்க. போட்டு அந்த மிளகா நெடி போகிற அளவுக்கு போட்டு அதில் வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அதையும் ரெண்டுத்தையும் போட்டு அந்த மிளகா நெடி கொஞ்சம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும் பார்த்தா. இப்போ வந்து 250 கிராம் மட்டன் ஈரல் வந்து 250 கிராம் வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா நான் வந்து காலையில் வாங்கி நல்லா கழுவி துண்டு துண்டாக நறுக்கி வச்சு இப்போ அதில் போட்டு நல்லா பெரட்டியிருக்கேன். பாருங்கள், அந்த மசாலா எல்லாம் வந்து ஒன்று போல் கலந்துருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் அதில் போட்டு நல்லா கலக்குங்க. பாருங்கள், நல்லா இதுலேயே வந்து உங்களுக்கு பாதி வந்து இருக்கும். நல்லா கலக்கிட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா அந்த தொக்கு கிரேவிலாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்ற மாதிரி தோணும் உங்களுக்கு. இப்போ வந்து இது வந்து நம்ம வந்து பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் மேலே வந்து பெப்பர் ஒரு ஸ்பூன் தூவிடணும். தூவிட்டு நல்லா பெரட்டி விட்டுடணும். அவ்வளோதாங்க, சுவையான டேஸ்டியான மட்டன் ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம். பாருங்கள், மேலே வந்து புதினா தழை கொஞ்சம் தூவி விட்டுடணும். அவ்வளோதாங்க, ரெடிங்க. இதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.